Hi friends, welcome to VIJI'S PLANT channel. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, என்னென்னா ஒரு பகுதியில் வந்து சுத்தம் பண்ணிட்டோம். ஆனால் இங்கே வந்து இன்னும் ஸ்டாண்ட் நம்ம ரெடி பண்ணல. நம்ம மாடியில் வந்து இது பந்தலில் வந்து அவரை கொடி போட்டிருந்தோம். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பீக்கங்காய் கொடி போட்டிருந்தோம். ரெண்டுமே வந்து நம்ம காய்ச்சி அந்த செடி வந்து அந்த செடியோட காலாவதி ஆயிடுச்சு. அந்த செடி அதுக்கு மேலே அவ்வளோதான், அதில் ஒன்று காய் வராதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கொடிகளை பூரா நம்ம மேலே வேரோட நீக்கிட்டோம், செடியில் பூரா நீக்கிட்டு அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த பிளேஸ் வந்து நம்ம காலி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரிட்ஜில் போட்டு அந்த இடம் வந்து இப்போ பாருங்கள், நம்ம மறுபடியும் இதில் வந்து மண்ணை வந்து புதுப்பிச்சிருக்கிறோம். இதில் இலை தழை உரங்கள், மற்றபடி நம்ம ஏற்கனவே பதப்படுத்தி வச்சிருந்த உரமாக்கப்பட்ட மண் கலவை இதெல்லாமே வந்து இதில் சேர்த்திருக்கிறோம் எக்ஸ்ட்ரா. ஏன்னா நம்ம கூடுதலாக உரங்கள் மண் இயற்கை உரங்கள் சேர்த்துனா தான் வந்து இந்த காய்கறிகள் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து அதோட செடியோட வளர்ச்சியும் வந்து க்ரோத்தாக இருக்கும், காய்கறிகள் வந்து கிடைக்கிறது நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த மண் பகுதியை வந்து ரெடி பண்ணிட்டோம். அதில் வந்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்க, இது chedi avarai. chedi avarai வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து காய்க்கு வர ஒரு ரகம். கொடி மாதிரி மேலே போகாமல் செடியிலேயே நிறைய காய் அப்படியே ஒரு கொத்து கொத்தாக காய்க்கு. செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து கிளைகள் நிறைய பிரிஞ்சு அதில் கொத்து கொத்தாக இருக்கு காய். நான் நீங்கள் இப்போ என்னோடய வீடியோவில் பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், செடி அவரையில் எப்படி காய் இருந்துச்சு நான் ஏற்கனவே வீடியோ போட்டுருந்துருப்பேன். அதனால எனக்கு சீக்கிரமாக எனக்கு வந்து நம்ம தேவைகளுக்கு கிடைக்கிறதுனால இந்த மாதிரி காய்கறிகள் நம்ம நடவு செய்யலாம். அப்புறம் கூடுதலாக வந்து பீக்கங்காய் விதையும் போட்டு விளாண்டுக்கிறேன். ஏன்னா நம்ம எப்பவுமே காய்கறிகள் நடவு செய்யும்போது என்னென்னா, இந்த மாதிரி chedi avarai, பீக்கங்காய், அதாவது நம்ம கடையில் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய காய்கறிகளை நம்ம நடவு செஞ்சுட்டோம்னா நம்மளுடைய தேவைகள் வந்து அது மூலிமா நமக்கு அது கூட ஒரு பலன் கிடைக்கும். நம்ம பொருளாதாரத்தையும் வந்து அதில் கொஞ்சம் சமன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு. நம்ம வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய ரகங்களை வந்து அது வெளியிலேயே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் விலையை அதிகமாக கொடுத்து வாங்கக்கூடிய காய்கறிகளை நம்ம மாடி தோட்டம் நடவு செய்கிறது வந்து நமக்கு ஒரு விதத்தில் பண பலனும் கூடுதல், நமக்கு வந்து நேச்சுரலாக அதாவது இயற்கையாக அந்த காய்கறிகள் நமக்கு கிடைச்ச மாதிரியும் ஆச்சு. அதனால தான் இப்போ இந்த நடவு செய்ய போகிறேன். இப்போ இந்த காய்கறிகள் இந்த செடியை வர பீங்காயெல்லாம் போட்டுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இனி வெயில் காலம் வரப்போகுது. வெயில் காலம் வரும்போது என்னென்னா, இந்த பந்தலுக்கு வெளிப்புறமாக இருக்கிற பகுதியில் இருக்கிற செடிகளை வந்து நம்ம இந்த வெயில் காலத்தில் பாதுகாப்பு பண்ணோம்னா இன்னொரு கூடுதலாக ஒரு 2-3 ஸ்டாண்டு செய்ய வேண்டியது இருக்குது. அந்த ஸ்டாண்டையும் செஞ்சுட்டு இந்த செடிகளை பூரா அந்த நம்ம வந்து என்ன இந்த பந்தலுக்குள்ளே கொண்டு வர போகிறோம். பந்தலுக்குள்ளே கொண்டு வந்தால் தான் நம்ம செடிகளை இந்த வெயில் காலத்தில் காப்பாற்ற முடியும். ஏன்னா வெயில் ஸ்டார்டிங்கே வந்து ரொம்ப கடுமையாக தான் ஆரம்பிக்க போகுது. அப்போ இன்னும் 2-3 மாதம் போது தான் நம்ம செடிகளை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிரும். பூச்செடிகளாக இருக்கட்டும், காய்கறி செடிகளாக இருக்கட்டும், அதை காப்பாற்றுறது வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் தான் நம்ம அந்த செடிகளை வந்து பாதுகாப்பு பண்ண முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஏற்கனவே போன வருஷம் அந்த போட்டிருந்த அந்த கிரீன் சோடா துணி வந்து அந்த சீசன் முடிஞ்ச வெயில் சீசன் முடிஞ்சோன்னே எடுத்து பத்திரமா நம்ம மடித்து வச்சிருக்கிறோம். இந்த வெயில் காலம் தொடங்கணும்னு என்ன பண்ண போகிறோன்னா, அந்த கிரீன் சோடாவை எடுத்து மறுபடியும் இந்த பந்தலுக்கு மேலேயே நீட்டாக பேக் பண்ணி நல்லா நீட்டாக பந்தல் மாதிரியே அதை கட்டி விட்டு போட்டு செடிகளுக்கு வந்து அந்த வெயிலோட தாக்கம் வந்து முடிந்தவரை ஒரு 70% வெயில் தாக்கம் இருக்காது. அதை கட்டிட்டோம்னாவே. அப்புறம் கொஞ்ச நஞ்ச வெயில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாது. நமக்கு நேரடியாக வெயில் தாக்காமல் இருந்தாவே நம்ம செடிகளை காப்பாற்றிடலாம். இப்போ அந்த அடுத்த கட்ட வேலையை வந்து நம்ம அதுதான் இந்த ஸ்டாண்டு செய்கிறது. இந்த கிரீன் சீட்டை துணி வந்து நம்ம கட்டி விட்டு ஸ்டாண்டையும் செஞ்சு வச்சுட்டு இந்த செடிகளை பூரா மாற்றிட்டு அதை வந்து ஃபுல் வீடியோவாக போட போகிறோம் உங்களுக்கு. நம்ம செடிகளை எப்படி எல்லா ஸ்டாண்டையும் செஞ்சு அந்த அத்தனை செடிகளையும் ஸ்டாண்டில் வச்சு செடிகளை பூரா பாதுகாப்பான முறையில் எப்படி நம்ம பாதுகாப்போங்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக நான் எல்லா ஸ்டாண்டையும் செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து செடிகளை ஊனி இந்த செடிகள் முளைச்சி வந்து காய்க்கு வர செடியை வர காய்க்கு வர ஸ்டேஜில் நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம செடியை வந்து விதை ஊனிடலாம். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு லைனாக ஊனிக்கலாம். இது செடியாக வரைங்கிறனால செடி மாதிரி தான் லைனாக வரும். ஒரு லைனுக்கு 5 விதைங்கிற 5லேருந்து 6 விதை வரைக்கும் ஊனிக்கலாம்னு வைங்களேன். நம்ம வந்து இப்போ செடியை வரையுமே பீக்கிங்கை வரையும் வந்து நல்ல முறையில் விதையை மண்ணுக்குள்ளே ஊனிட்டோம். அது வந்து எப்படி ஒரு 2-3 நாளில் முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்து அது நல்லா செடியாக வளர்ந்ததுக்கப்புறமே உங்களுக்கு வீடியோவில் போடுறது. எவ்வளோ சீக்கிரம் நம்ம காய் கிடைக்குது, குறுகிய காலத்தில் நம்ம காய் வர்ற ரகங்களை போடும்போது தான் நம்ம தேவைகளுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இதாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.